வணக்கம், இது புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையங்க. நாற்பத்தி ஏழு எண்பத்தி அஞ்சு ஐடி நம்பருங்க. ஆறு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்காங்க. இந்த அம்மா வயசு வந்து முப்பத்தி ரெண்டுங்க. சிம்மராசி, பூரம் நட்சத்திரம். எம்கா முடிச்சிருக்காங்க, எஃப்சிஏ முடிச்சிருக்காங்க, அது இல்லாமல் டிஐசிஏ முடிச்சிருக்காங்க. ஆடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சென்னை சேர்ந்தவங்க. ஆகையால் சென்னை ஆவடி கவரநாயுடு இனம் சார்ந்தவங்க. இவங்களுக்கு கவரநாயுடு இனம் சார்ந்த தனக்கு நிகரான படிப்பு வருமானம் உள்ள நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். அன்பு சொந்தங்களே, நம்ம வந்து எங்கெங்கே சுற்றிட்டு நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய வசதி வாய்ப்புகளுக்காக சுயநலம் கருதி, அதாவது நல்லா பார்த்துக்கோங்க, நமக்கு இருக்குது இல்லைங்கிற விஷயத்தை தாண்டி நாம் ஒவ்வொரு விஷயம் செய்ய இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்கே போய் நிற்குதுன்னா, நாளைக்கு உங்களுடைய பேரம்பேத்திக்கு இதே சு இதை விட மோசம் சூழ்நிலை மோசமாக போயிடும். ஏன்னா இப்போவே யாருக்குமே பெண் கிடைக்கிறது இல்லை. எல்லாம் ஒரு பையன் போதும் ஒரு பொண்ணை போதும் இப்படிங்கிற மாதிரி செல்லத்தை கொடுத்து நாம் செய்யறதுனால அவங்களுக்கு உண்டான அத்தை மாமன் உறவுகள் எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. குறைஞ்ச படிப்புள்ள பெண்களே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் யாரும் சொல்கிறது கிடையாதுங்க. ஆகையால் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வருங்காலத்தில் பார்த்திங்கன்னா பெண்களும் ஆண்களும் மிக மிக குறைவாக போயிடுவாங்க. அப்போ வந்து என்ன ஆகுனா, சராசரி யாருக்குமே பெண் கிடைக்காம ஒரு இனம் தாண்டி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போவே நடக்குது. இதை விட அதிகமாக நடக்கும். அதுக்கு காரணம் என்னென்னு நீங்கள் தான். நீங்கள் என்ன தான் ஏழு தலைமுறை எட்டு தலைமுறை சேர்த்து சேர்த்து வச்சுருந்தாலும் கூட அதை வந்து அடுத்தவர் வந்து சாப்பிட்டு நம்ம இனத்துக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் நீங்கள் முக்கிய முக்கிய கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் பணமும் எங்கே போகுதுன்னா யாரோ ஒருத்தர் வந்து சா இது பண்ணி சாப்பிட்டு போவாங்க. ஆகையால் வந்து இதுக்கெல்லாம் வந்து என்ன தீர்வுன்னு நீங்கள் பணத்தை கொண்டு போய் உண்டு திருப்பதி உண்டியில் போடுறதுனாலையோ இல்லை சாமி ஒவ்வொரு இதுக்கும் நடத்துனாலையோ கும்பாபிஷேகம் நடத்தினாலையோ எந்த விஷயமும் நடக்காதுங்க. இனம் சார்ந்த பெருமக்கள் அத்தனை பேருக்கும் திருமணம் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கினால் ஒழிய வேறு எந்த விதமான வடிவிலும் இந்த நமது இனத்தை வளர்த்தவே முடியாது. மாநாடு போடுறதோ இது பண்ணுறதோ இதை வந்து ஒரு கண் நம்முடைய கூட்டத்தை காட்டுறது ஒரு அது வெள்ள வேறு, அது வந்து அரசியல் கட்சிகளுக்கு உண்டான வேலை. நம்ம இனம் வளரணும்னா அது எது செஞ்சும் பிரயோஜனம் கிடையாதுங்க. இனம் சத்தம் போட்டு பிரயோஜனம் கிடையாது, ஃபேஸ்புக் பிரயோஜனம் கிடையாது. தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கொள்கை ரீதியாக நமது இனத்துடைய அடிப்படை இதை எடுத்தாதான் அடுத்த ஒரு முப்பது நாற்பது வருஷத்தில் நம்முடைய இனம் வந்து ஒரு குறைந்த அளவு ஒரு ஐந்து சதவீதமாக அதிகமாகும். ஒன்றுமே பேசாமல் நமக்கெல்லாம் கிடைச்சிருந்து அமைதியாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் தலைமையில் ஒரு கல் இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க, கத்தி இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த பாரத்தை சுமக்க நாம் தயாராக இருக்கிறோம், அவ்வளோதான்.